விநாயகர் துணை, பைரவ சுவாமி துணை. திருப்புகழ். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபரன் என ஓதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரி சத்தி சரவண முத்திக்குரு வித்து குருபர் ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொரு பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொரு பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பைரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பைரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகுரிக்குத் தெரிகட என ஓத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பகுரிக்குத் தெரிகட என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகை புக்கு பிரியன முதுகூவை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புகை புக்கு பிரியன முதுகூவை. கொட்புற்றல நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட பொத்துப்பரவட பெருமாளே. கொட்புற்றல நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட பொத்துப்பரவட பெருமாளே. ஏறுமயில் ஏறி விளை அடுமுகம் ஒன்று ஈசருடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று கூறுபடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே.
மாறுபட சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகம் மான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை குருசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.